ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான தேவப்பிரயாகை திவ்ய தேசம் இதுதான். கண்டம் என்னும் கடிநகர் திவ்ய தேசம். இங்கிருந்து இப்படி வேகமா வரக்கூடியவள் அலகநந்தா. பத்ரிகாசிரமத்திலிருந்து இவள் வரா. இந்த பக்கம் ஜோரா வருபவள் பாகீரதி. ரொம்ப அழகா இங்கேருந்து வரக்கூடியவள் பாகீரதி. இவள் அழகா கங்கோத்ரியிலிருந்து வரா. இந்த பக்கம் பாகீரதி, இந்த பக்கம் அலகநந்தா மாதா. இவா ரெண்டு பேரும் சேரக்கூடிய இந்த இடம்தான் அழகான தேவ பிரயாக. பிரயாகைன்னா இந்த சங்கமம், ரெண்டு நதிகளுடைய சங்கமம் பிரயாகை. Confluence of rivers is known as Prayag. From here she is known as Ganga. This is Alakananda from Badrikashram. This is Bhagirathi from Gangotri. From here she is known as Ganga Mata. This is a place called as Deva Prayag. This is one among the Pancha Prayag in Himalayas. Here Bhagavan Rama did penance. Bhagavan Raman இங்க தபஸ் பண்ணிருக்கார். அழகா பஞ்சபாண்டவர்கள் தபஸ் பண்ணிருக்கா. பரத்வாஜ மகரிஷி தபஸ் பண்ணிருக்கார். இங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு அனுமான் குஃபா. This is a gufa where Sri Hanuman did penance. There is a Shivalinga and you can see Nandi Bhagavan and Gazal. Okay, so pray for your family, pray for your ancestor, pray for your generation. Jai Bolo Ganga Mata Ki Jai. இந்த நதிகள்லாம் இன்னைக்குமே நன்னா இருக்கணும். நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது போலவே நம்முடைய தாமிரபரணி, காவேரி, பாலாறு, கிருஷ்ணா, கோதாவரி எல்லாமே நன்னா இருக்கணும். நிச்சயமா பிரார்த்தனை பண்ணுங்க, கட்டாயம் நடக்கும். இந்த அலகநந்தா மாதாவும் இந்த பாகீரதி மாதாவும் இந்த கங்கா மாதாவும் உங்க வம்சத்துக்கே பரம பவித்திரமான ஒரு அனுகிரகம். அதுவும் இன்னைக்கு பானு சப்தமி, அதுல இந்த பிரயாகையில எங்களுக்கு ஒரு தரிசனம். இங்கதான் பகவான் புருஷோத்தமன் புருஷோத்தமன் அப்படின்ற திருநாமத்தோட காட்சி கொடுக்கிறான். பெரியாழ்வார் வந்து தபஸ் பண்ண அழகான ஒரு திவ்ய தேசம். பெரியாழ்வார் இங்க வந்த போதுதான் அழகா மழை பொழிஞ்சது. நம்முடைய சுவாமி ராமானுஜர், ஆதிசங்கர பகவத் பாதர், எத்தனையோ மகாத்மாக்கள்லாம் வந்து நின்னு சேவிச்சு தீர்த்தமாடின ஒரு கங்கையை நீங்க பார்த்துருக்கீள். நிச்சயமா இந்த கங்கா மாதா உங்களுக்கும் உங்க வம்சத்துக்கும் நல்லதே செய்வா. இனி பாவம் கிடையாது. ஏன்னா கங்கை கங்கை என்னும் வாசகத்தாலே பாவம் எல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நம்முடைய பெரியாழ்வார் மங்களாசாசனம். அதனால அந்த கங்கா சப்தம் சரியா அங்க ஓடி வர்றது கங்கா இல்ல, பத்ரி நாராயணனே ஜலரூபமா வரான். நம்மாழ்வார் சொல்ற மாதிரி உண்ணும் சோறு பருகு நீர். இந்த பருகும் நீர் நிச்சயமாகவே பத்ரி நாராயணன். இது அழகா பாகீரதி. இத பாக்கிறதே பரமபாகியம். நிச்சயமா இந்த நாள் ரொம்ப விசேஷமான ஒரு நாள்.
அப்படியே லைன்ல இருங்கோ. ஆனந்தமா நான் இப்ப அழகான ராமருடைய சரண கமல அடையாளங்களை உங்களுக்கு நான் காட்டுறேன். இது தேவ பிரயாகைன்னு இந்த இடத்துக்கு பெயர். ராதே கிருஷ்ணா. ராம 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 ராம் ராம ராம் ராம ராம ராம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ராம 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 சீதாராம். இந்த இடத்துல அழகா ராமனுடைய சரண கமலங்களுடைய அடையாளம் இது. இந்த இடத்துல பார்த்தோம்னா ராமனுடைய ஜலம் விடுவாங்க. இந்த இடத்துல ராமன் நின்னு தபஸ் பண்ணதுனால இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்க அழகா அது கொடுங்க. இந்த இடத்துல பாருங்க, நான் அதை விடுறேன். அழகா அந்த ராமனுடைய சரண கமல அடையாளம் நிச்சயமா நல்லா இருக்கும். நான் பகவானுக்கு ஒரு பாத கமலங்கள்ல பாத அபிஷேகம் மாதிரி நான் பண்றேன். நான் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலையும் தான் பண்றேன் உங்களுக்கு. அதை பார்த்துக்கோங்க. இதுதான் ராமனுடைய குதிகால். இந்த இடத்துல இது, இந்த இடத்துல விரல்கள், இந்த இடத்துல முன்னங்கால், இந்த விரல்கள் இது. சரியா? நன்னா சேவிச்சுக்கோங்க. ராமனுக்கு எவ்வளோ பெரிய பாதம்ன்றது ஜோரா நீங்க பாத்துக்கோங்க. கோட்டி ஜன்ம சுகிருதம். உங்களுக்காக தான் அந்த பாத கமலத்துல சலம் விடுறோம். நீங்க அங்கிருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க எப்போது பார்த்தாலுமே இந்த ராம சரண கமலத்துல நீங்க திருவடியில ஜலம் விட்டுருக்கள். சரியா? இதுதான் பாகீரதி, இதுதான் அலகநந்தா, இங்க இருந்துதான் கங்கா. இதோ அங்க மேல ஒரு மரம் தெரியுது, ப்ளூ பில்டிங், அதுக்கு பின்னாடிதான் கண்டம் என்னும் கடிநகர் தேவப்பிரயாகை திவ்ய தேசம். சரியா? உள்ள புருஷோத்தமன் பகவான் ஜோரா சதுர்புஜ ரூபையா விஷ்ணு ரூபமா காட்சி கொடுக்கிறார். இந்த ராமச்சரண கமலங்கள் உங்க ஜென்மாவுக்கே நன்மை செய்யும். உங்க எல்லா பாவமும் இன்னையோட போயாச்சு. இனி நீங்கள் பரம பவித்திரமானவர்கள். வாழ்க்கையே இனி பகவான் சொன்னபடி நடக்கும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ ராமச்சந்திர பகவான் கி ஜெய், போலோ பகீரதி மாதா கி ஜெய், போலோ அலகநந்தா மாதா கி ஜெய், போலோ புருஷோத்தம பகவான் கி. இங்க உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா மரத்துக்கு பின்னாடி ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல தான் பகவான் பிரளய காலத்துல கண்ணன் ஜோரா ஆளிலை கண்ணனா படுத்துப்பான். சரியா? சீக்கிரம் வாங்கோ, பகவான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கான். வந்தே ஆகணும். ஜெய் போலோ ஜெய் போலோ. நன்னா பாத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா சேவிச்சுக்கோங்க. இந்த சரண கமல அடையாளம். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.